ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, முடியாததை முடிய செய்வார். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன். எப்படிப்பட்ட தேவன்? நீங்கள் முடியாதுன்னு நினைக்கலாம், ஆனால் முடியாததுன்னு உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே ஆண்டவருடைய பார்வையில் இல்லை என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். நம்முடைய தேவனை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 43ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் இவ்வாறாய் பார்க்க முடிகிறது. நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழிகளில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் என்ன செய்கிறார், சொல்கிறார். வனாந்தரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பிரயாணம் பண்ணுவது என்பது மிக கடினமானது. எப்பக்கத்தில் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த பக்கத்தில் போகுதுன்னு தெரியாது. இது மேற்கா கிழக்கா வடக்கா தெற்கா என்று சொல்லி உலகத்தில் சொல்கிறத போல கண்ணை கட்டி காட்டில் விட்டதை போல தான் என்ன செய்யப்படும், காணப்படும். இதே போல தான் வழி இல்லாதபடி சில சமயத்தில் நம்முடைய பிஸ்னஸ்லையும் சரி, நம்முடைய குடும்பத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, என்ன செய்வதுனே புரியலையே, இதில் நான் எப்படி முடியும்னே புரியலையே, ஒன்றுமே தெரியலையே, ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே நடக்கலை, இனிமேல் முடியாதோ என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். கர்த்தர் இப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருக்கிறதை பார்த்து தான் நான் எப்படிப்பட்ட தேவன் என்று சொன்னால், நான் முடியாததை முடியும்படி செய்கிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில் நான் வனாந்தரத்தில் நான் வழிகளை உண்டு பண்ணின தேவன். என் ஜனமாக இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் 40 வருஷம் நடத்தி வந்தேன், அற்புதமாய் நடத்தி வந்தேன், குறைவுகளெல்லாம் நிறைவாக்கினேன். வனாந்தரத்தில் அவர்களுக்கு நானே வழியா என்ன செய்தேன் இருந்தேன். அதே போல உடைய வாழ்க்கையில் நான் இருக்க மாட்டேனா? ஏன் சோர்ந்து போகிறீர்கள்? ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் கண்ணீர் வடிக்கிறீர்கள்? ஏன் முடியாது என்று சொல்கிறீர்கள்? நான் வழிகளை உண்டாக்குகிற தேவன். அது மாத்திரமல்ல, அவாந்தர வழிகளில் ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். அவாந்தர வழி, அதுவும் என்ன செய்யணும்னு சொன்னால், பசுமை இல்லாதபடிக்கு வறண்டு போன ஒரு பூமியில கூட நம்முடைய தேவன் வறண்ட பூமியை கூட புஷ்பத்தை போல செழிக்கத்தக்கதாக ஆறுகளை உண்டு பண்ணுகிறார். உன் வாழ்க்கையில செழிப்பை காணல, ஒரு மாற்றத்தை காணல, ஒரு ஆசீர்வாதத்தை காணற, ஒரு செழிப்பை என்னைக்கு பார்க்க போறேன், ஒரு மேன்மை என்னைக்கு பார்க்க போறேன், ஒரு நன்மையை என்னைக்கு நான் காண போறேன் என்று சொல்லி நீங்கள் திகைத்து கொண்டிருக்கிறீர்களோ, என் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், மகனே மகளே என்னை பாருப்பா, நீ முடியாதுன்னு சொல்லி நீனே நினைக்காத, அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்காத. நான் அவாந்தர வழிகளில் கூட நான் ஆறுகளை உண்டு பண்ண என்னால் முடியும்னு சொல்லி கர்த்தருடைய கண்களை நோக்கி பாருங்கள், கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்கள். அதே 43ஆம் 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் புதிய காரியத்தை செய்கிறார். அது ஏதோ நாளைக்கு அல்ல, நாளை மறுநாள் அல்ல, அடுத்த ஆண்டல்ல, இன்றைக்கே கர்த்தர் செய்ய போகிறார். அதை நீங்கள் அறியணும். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் முடியாததை முடிய செய்ய போகிறார் என்பதை அறிந்து விசுவாசித்து அறிக்கையிடுங்கள். கர்த்தர் அப்படியே செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அழகாய் கர்த்தர் பேசியிருக்கிறீர். என் தெய்வம் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழிகளையும் ஆறுகளையும் உண்டாக்குவேன், நான் முடியாததை முடியும்படி செய்வேன் சொல்லியிருக்கிறேன். அப்படியே நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் வழி திறப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.